வணக்கம், நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடல் பருமனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உடல் பருமனால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணவும் டைம் இல்லைன்றாங்க. வேகமான இந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. அதனால் உடல் பருமன்கிறது அதிகமாக நிறைய பேருக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த உடல் பருமனால் அவதிட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சின்ன டிப்ஸை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை அப்படியே கேட்சப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம உணவு முறையில் வெளியில தான் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாட்டோட அளவை குறைச்சிக்கிட்டு சைடிஷ், அதாவது காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீல்க்கும் முன்னாடியும் பின்னாடியும் நல்ல ஹாட் வாட்டரை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது நீங்கள் எண்ணெயில் பொரிச்சது வறுத்ததை அவாய்ட் பண்ணிவிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு பசி இருக்கோ வெள்ளரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட், இந்த மாதிரியான காய்கறிகளை, பச்சை காய்கறிகளை நீங்கள் சவைச்சி நீங்கள் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் எடுக்கும்போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காய்கறிகள்லாம் கொழுப்பையும் கரைக்கும். உங்களுக்கு வே கொழுப்பை கரைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெந்நி குடிக்கிறது மூலமாக உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைந்து வெளியில் போகும். இந்த மாதிரி டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரொம்ப எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு இருபது தோப்பு கரணம் மட்டும் போட்டு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு உடம்புல உள்ள, உங்களுக்கு போடும் போதே நிறைய வேர்த்துரும். இப்போ வேர்க்கிறது மூலமாக என்ன ஆகும்னா உடம்புல உள்ள அதிகப்படியான கொழுப்புகள்லாம் வெளியில் வேர்வையாக வெளியில் வந்துடும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ், ஒர்க் அவுட் அந்த மாதிரி பண்ண டைம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரியான தோப்பு கரணம் போடுறது மூலமாக இந்த கொழுப்புகள் கரையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதையும் பண்ணி பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி வெந்நீர் குடிக்கிற வெந்நீர் குடிக்க சொல்லியிருக்கோமோ, காய்கறி சாப்பிட சொல்லியிருக்கோமோ, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஓ இந்த சாப்பாடு அரிசியினோட அளவை குறைச்சிக்கிட்டு கைக்குத்தல் அரிசி இருக்குது, இல்லை கருப்பு கவுனி அரிசி இருக்குது, இதில் உங்களோட சாதத்தை இந்த மாதிரி சிறுதானியங்கள்லையோ அல்லது கருப்பு கவுனி அரிசி வந்து உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கக்கூடிய மகா சக்தி இருக்குது கருப்பு கவுனி அரிசிக்கு. இதை நீங்கள் காலையில் கஞ்சா எடுத்துக்கலாம். அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காலை நேர உணவாக ஒரு காய்கறி ப்ளஸ் இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களோட கொழுப்பை தன்னாலேயே கரைச்சி மோஷன் வழியாக அனுப்புறதுல இந்த கருப்பு கவுனி அரிசி இது உங்களுக்கு பண்ணும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால், நிறைய டிப்ஸ் வேண்டாம், இந்த டிப்ஸ் மட்டும் வெந்நி குடிங்க, கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எடுத்துக்கோங்க, காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. அதாவது வெளியில் ஏதாவது சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னா கேரட்டு, வெள்ளரிக்காய் அந்த மாதிரியான ரா வெஜிடபிள்ஸை சவைச்சி சாப்பிட்றது மூலமாக உங்கள் உடம்புல உள்ள கொழுப்புகள் கரைஞ்சிரும். தோப்பு கரணம் இருபது தோப்பு கரணம், அதை மட்டும் மறந்துடாதீங்க. இதை பண்ணும்போதே உங்களுக்கு வெயிட் லாஸ்ங்கிறது, உடல் பருமன் வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக குறைஞ்சிருங்க.
நலவாழ்வுக்கான நல்வழி காட்டி அனுபவமிக்க சித்த மருத்துவர் doctor R S Ananthi Prabha Velumani அவர்களை சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். டாக்டர் அவர்கள் தமிழகமெங்கும் மருத்துவ முகாம் வருகிறார். முன்பதிவு செய்து டாக்டரை நேரில் சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் ஐந்து, முதல் மாடி, புத்தூர்கட்டு வளாகம், நூறடி ரோடு, vadapalani, Chennai இருபத்தி ஆறு. தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று, ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Email I D doctor Ananthi Prabha Velumani at Gmail dot com. எங்களது திருநெல்வேலி மருத்துவமனை முகவரியில் டாக்டரை தினசரி சந்திக்கலாம். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் ஒன்று, காமராஜ் நகர், ஒன்றாவது குறுக்கு தெரு, பாளையங்கோட்டை வட்டம், கோர்ட் எதிரில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு. எங்களது கோயமுத்தூர் மருத்துவமனை முகவரியில் டாக்டரை தினசரி சந்திக்கலாம். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் பதினெட்டு, லஜா பாதிரை தெரு, ராம்நகர், கிராஸ்கட் ரோட், மாரியம்மன் கோவில் பின்புறம், போத்திஸ் கார் பார்க்கிங் எதிரில், காந்திபுரம், கோயமுத்தூர். டாக்டரை தொடர்பு கொள்ள வேண்டிய cell number nine eight four zero one nine six zero double one, nine six double zero one three eight seven double zero, nine seven eight nine eight seven five seven double zero. Doctor R S Ananthi Prabha Velumani B S M S அவர்கள் கீழ்கண்ட இடங்களுக்கு மருத்துவ முகாம் வருகிறார். மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கிருஷ்ணகிரி, ஓசூர், ஈரோடு, சேலம், திருப்பூர், புதுச்சேரி போன்ற அனைத்து ஊர்களுக்கும் மருத்துவ முகாம் வருகிறார். முன்பதிவு பெற்றுக் கொள்ளவும் nine six double zero one three eight seven double zero, nine eight four zero one nine six zero double one, nine seven eight nine eight seven five seven double zero, nine seven eight nine eight seven five seven double zero.